இன்றைய மன்னா மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். மார்க் நாலு முப்பத்தி ஒன்பது. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இங்கு இயேசு காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் வார்த்தையில வல்லமை உண்டு என்பதை நேற்று தினத்துல பார்த்தோம். இயேசுவின் வார்த்தையில வல்லமை மாத்திரமல்ல, அதிகாரமும் உண்டு. அவர் அதிகாரத்தோடு அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். என்ன சொல்லி அதட்டுகிறார்? இரையாதே, அமைதலாயிரு. சொன்ன உடனே வேதம் சொல்ல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக கூட மோதி கொண்டிருக்கிற காற்றையும் கடலையும் அதட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் அதிகாரத்தோடு தம்முடைய வார்த்தையை அனுப்பி அதை அமைதலாக்கி சமாதானத்தை கொண்டு வருவார். அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்துல சமாதானம் உண்டாயிற்று என்ற அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக அவருடைய வார்த்தை அதிகாரத்தோடு புறப்பட்டு வந்து சமாதானத்தை கொண்டு வரும். இன்றைக்கு கர்த்தர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. அதிகாரத்தோடு உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறக்காக நன்றி. யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் சமாதானம் வரணுமோ இயேசுவின் வார்த்தையின் மூலமாக அந்த சமாதானம் வரட்டும். அதிகாரத்தோடு உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறக்காக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு சமாதானத்தினாலாய் அற்புதத்தினாலாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.